எல்லாருக்கும் நமஸ்காரம். நேத்திக்கு வந்து சூத்திரம் 7 வரைக்கும் பார்த்தோம். ந ஸ்வபாவத்தோ பத்தஸ்ய மோக்ஷ சாதனோ உபதேச விதிகின்னு அந்த சூத்திரம் 7ஆம் நம்பர். அதாவது கபில முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜீவாத்மா தன்னுடைய ஸ்வபாவத்தினால எப்பொழுதுமே பந்தத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பந்தத்தில் இருந்தால் அந்த ஸ்வபாவம் சேஞ்ச் ஆகாது அப்படின்னு சொன்னார். 8வது சூத்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அதே தான், அதே விஷயத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸ்வபாவசய அனபாயித்வாத் அன அனுஷ்டான லக்ஷணம் அப்பிரமாண்யம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஸ்வபாவசிய அனபாயித்வாத், அனபாயித்வாத்னா வந்து அழிக்கிறது, அழிக்க முடியாதது. ஸ்வபாவசிய ஸ்வபாவத்தை அழிக்க முடியாது. அதனால் அன அனுஷ்டான லக்ஷணம், அதனால் வந்து அனுஷ்டானம் வேறு ஏதாவது நம்ம என்னெல்லாம் முயற்சி பண்ணோம். அனுஷ்டானம்னா யாகம் பண்ணுறோம், தவம் பண்ணுறோம், நிறைய விடாமுயற்சி பண்ணுறோம், விரதம் இருக்கிறோம், இதெல்லாமே ஆனால் அனுஷ்டானமாக ஆகிடும். இது எதுக்கும் யூஸ் இல்லாமல் போயிடும். அதனால் அப்பிரமாண்யம். ஸோ அதனால் ஸ்வபாவத்தை மாற்றுவது என்பது முடியாத காரியம். ஸ்வபாவத்தை என்றைக்குமே யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா வந்து ஸ்வபாவம் மாற்றினா அந்த வஸ்து மாறிடும். உதாரணத்துக்கு வந்து நெருப்போட சுபாவம் வந்து நமக்கு வந்து ஹீட் கொடுக்கறது. நெருப்பு எரியும் பொழுது நமக்கு உஷ்ணம் வருது, ஹீட் வருது. இப்போ நெருப்போட சுபாவம் ஹீட்டு வருது. அந்த ஹீட்டு வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நெருப்பு அணைச்சிட்டா ஹீட் வராது. ஸோ நெருப்போட சுபாவத்தை வந்து ஹீட் வரக்கூடாதுன்னு நம்ம மாற்றினோன்னா அந்த நெருப்பே இருக்காது அந்த இடத்துல. அதே மாதிரி தான் வந்து ஐஸ் கட்டி இருக்குது, ஐஸ் கட்டியில் சில்லு குளிர்ச்சி இருக்குது. ஐஸ் கட்டிலேருந்து குளிர்ச்சியை எடுத்துட்டோம்னா, இல்லாட்டி ஐஸ் கட்டி எடுத்துட்டா குளிர்ச்சி போய்டும். அதே மாதிரி ஐஸ் கட்டிலேருந்து குளிர்ச்சி எடுத்துட்டோம்னா ஐஸ் கட்டி இருக்காது, தண்ணியாக மாறிடும். ஸோ இல்லாட்டி ஆவியாக மாறிடும். ஸோ அதனால் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்வபாவசிய அனபாயித்வாத். அனபாயித்வாத்னா வந்து அதை ஸ்வபாவத்தை அழிக்க முடியாததால். அப்படி அழிக்க முடிஞ்சால் என்ன ஆகும்னா, நம்ம செய்கின்ற அனுஷ்டானம் எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம வந்து இந்த விஷயமே, இந்த மோட்ச விதானமே வந்து அப்பிரமாண்யமாகிடும். மோட்சத்தை பற்றி பேசவே முடியாது. ஏன்னா சுபாவத்திலேயே ஜீவாத்மா பந்தத்தில் இருக்கிறதுனால இந்த மோட்ச விதானம்லாம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஸ்வபாவத்தினால அது பந்தத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு 8வது சூத்திரத்துலேயும். 9வது சூத்திரத்துலையும் அதே தான் சொல்கிறாரு. பார்க்கலாம். 9வது சூத்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ந அசக்கியோ உபதேச விதிஹி உபதிஷ்டே அபி அனு உபதேச. அதாவது நடக்க முடியாத காரியத்தை வந்து நீ உபதேசம் பண்ணாலும் அந்த உபதேசத்திற்கு பேர் அன உபதேசம், அது வேஸ்ட்டு. நடக்க முடியாத காரியம்னா உதாரணத்துக்கு வந்து இங்கேருந்து நீ வந்து ஜம்ப் பண்ணினா மூணுக்கு போயிடலாம், இங்கேருந்து ஒரே ஜம்ப் பண்ணி நிலால போய் போயிடலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது அசக்கியம், நடக்க முடியாத காரியம். ந அசக்கிய உபதேச விதிஹி, இந்த மாதிரி நடக்க முடியாத காரியத்தை யாராவது வந்து விதிபூர்வமாக இந்த மாதிரி ஜம்ப் பண்ணணும், இந்த மாதிரி நீ கயிறு கட்டிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த விதி சொன்னாலும் உபதிஷ்டே அப்பி அந்த மாதிரி உபதேசம் சொன்னாலும் அப்படின்னா சொன்னாலும் கூட அன உபதேச அது வந்து வேஸ்ட், அந்த உபதேசமே கிடையாது. அதனால தான் வந்து எப்பொழுதுமே வந்து பொய்மையை நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணால் நீ காற்றுல பறக்கலாம், இந்த மாதிரி பண்ணால் தண்ணியில் நடக்கலாம், இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி பவர்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறாங்கன்னா, நடக்க முடியாத காரியத்திற்கு உபதேசம் யாராவது சொன்னாங்கன்னா அது பேர் அன உபதேசம். அந்த மாதிரி உபதேசமே கிடையாது, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறார். இது 9வது சூத்திரம். இப்போ வந்து சிஷ்யன் ஒரு சம பாயிண்ட் கொண்டு வரான். சிஷ்யன் என்ன சொல்கிறான், சரி ஓகே, நீங்கள் சொல்கிறத வந்து நான் ஒத்துக்கிறேன், சுபாவம் மாற்ற முடியாதுன்னு ஒத்துக்கிறேன், பட் ஆனால் நான் சொல்கிற எக்ஸாம்பிளை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூத்திரம் சிஷ்யன் வந்து சொல்கிறான். அந்த சூத்திரத்தை கபிலர் எழுதியிருக்காரு. என்ன சொல்கிறான் சிஷ்யன்? சுக்லபட்வத் பீஜவச்சேத், சுக்லபட்வத் பீஜவச்சேத், இவ்வளோதான் சூத்திரம். சுக்லனா வெள்ளை, அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளை நிறம் உடைய ஒரு துணி இருக்குது, வெள்ளை நிறத்தில் ஒரு துணி இருக்குது. அந்த துணியை வந்து நீ சாயம் பூசி வேறு கலரில் மாற்றிடலாம். அந்த துணியோடைய சுபாவம் வெள்ளை நிறமாக இருந்தாலும் அதில் நீ சாயம் பூசும் பொழுது அது வந்து காவி நிறமாகவோ பச்சை நிறமாகவோ நீல நிறமாகவோ மாறிடும். அதோடைய சுபாவம் மாறிடுச்சு. வெள்ளை நிறம் அதோடைய சுபாவமாக இருந்தது, இப்போ நீல நிறமாக மாறிடுச்சு. அதே மாதிரி பீஜவச்சேத், பீஜவச்சேத்னா வந்து பீஜம்னா வந்து கொட்டை, நம்ம இல்லாட்டி விதை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், வயலில் விதை போடுறோம். ஸோ என்ன வயலில் போடுற விதை வந்து அதோடைய சுபாவத்தை விட்டுட்டு முளைக்க ஆரம்பிக்குது, வெளியில் முளை விடுறது. ஸோ தன்னுடைய ஸ்வரூபத்தை அழிச்சுக்கிறது. அது தன்னுடைய ஸ்வரூபம் என்ன? விதை ஸ்வரூபம். அந்த விதை ஸ்வரூபமாக மாறி அது வந்து முளை விட்டுருது. இந்த மாதிரி எக்ஸாம்பிள்னால எனக்கு என்ன தோணுதுன்னா, சுபாவமாகவே ஜீவாத்மா பந்தத்தில் இருந்தாலும் எப்படி வந்து ஒரு காவி நிறம் அடிக்கும்பொழுது துணியில் வந்து அந்த டெம்பரேச்சர் தண்ணியில் வந்து காவி கலரை கலந்து அதை சூடு பண்ணி அப்புறம் அந்த துணியை அதில் நனைச்சி இந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணால் அந்த வெள்ளை நிறம் வந்து காவியாக மாறுதோ, அதே மாதிரி தகுந்த சூழ்நிலை தகுந்த பயிற்சி மூலமாக நம்ம பண்ணினா ஜீவாத்மா சுபாவமாகவே பந்தத்தில் இருந்தாலும் அந்த சுபாவம் மாறி மோட்சமாக மாறிடும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்றான் சிஷ்யன் கபிலர்கிட்ட. இது வந்து நம்ம சிஷ்யன் கூட எடுத்துக்கலாம், இல்லாட்டி வேறு எதிர் எதிராளி அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து சங்கிய சூத்திரம் எப்படி எழுதியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு கேள்வி ஒரு பதில், ஒரு கேள்வி ஒரு பதில் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி கேள்வி மனசில் வந்து அதுக்கு என்ன பதில்? ஸோ அவரே கேள்வி எழுதியிருக்காரு. ஸோ இப்போ வந்து இவனோட தர்க்கம் என்னென்னா, இவன் சிஷ்யனோட தர்க்கமாக எடுத்துக்கலாம், இல்லாட்டி வேறு யாருடைய தர்க்கம் என்னென்னா, சுபாவம் மாறக்கூடும். சுபாவத்தை மாற்றுறதுக்கு வெளியிலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் எப்படி காவி மாறுதோ, காவி நிறத்தினால வெள்ளை வந்து காவியாக மாறுதோ, அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக சுபாவத்தை மாற்ற முடியும். அதே மாதிரி தான் ஜீவாத்மாவை நம்ம மோட்சம் அடைய வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ கபிலர் வந்து அதற்கு பதில் சொல்கிறாரு. இப்போ வந்து அடுத்த சூத்திரத்தில் வந்து சங்கிய சூத்திரம் 11வதுல எழுதுறாரு கபில முனிவர். சக்தி உத்பவா அனுத்பவாபயாம் நா சக்கிய உபதேச. சூத்திரம் பாருங்கள், எவ்வளோ சின்ன சூத்திரம், பட் ரொம்ப அருமையான அர்த்தம். இதில் என்ன சொல்கிறாருன்னா, சக்தி உத்பவா அனு உத்பவாபயாம், அதாவது நீ சொல்கிற உதாரணத்தில் வந்து நீ வந்து வெள்ளை வஸ்திரம் சொல்கிற, இல்லாட்டி வந்து ஒரு விதை விதைக்கிறது சொல்கிற. இந்த வெள்ளை வஸ்திரம் வேறு கலரில் வேறு கலராக மாறுறது பாரு, இது ஸ்வபாவத்துடைய சேஞ்ச் கிடையாது. வெள்ளை வஸ்திரம் வேறு கலராக மாறுறது அதோடைய சுபாவம். வெள்ளை வஸ்திரத்தில் வேறு கலர் ஏறும், கருப்பு வஸ்திரத்தில் வேறு கலர் ஏறாது. ஸோ வெள்ளை வஸ்திரம் காவி நிறமாக மாறுறதோ இல்லாட்டி நீல கலர் மாறுறது, மஞ்சள் கலரில் மாறுறது வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு. மஞ்சள் கலர் தண்ணி போட்டால் மஞ்சளாக மாறும், காவி போட்டால் காவியாக மாறும். ஸோ சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வெள்ளையில் மற்ற கலர் வருது பாரு. இது வந்து அவர் சொல்கிறாரு கபில முனிவர், சக்தி தன்னுடைய சுபாவத்தினால அது வந்து அதோடைய சுபாவத்தை விடலை, அதோடைய சுபாவமே வேறு கலர் ஏற்றுக்கிறதுக்கான சுபாவம் அதில். அதான் உத்பவ் அனு உத்பவம். அதாவது உத்பவம்னா உற்பத்தி ஆகுறது, அனு உத்பவம்னா உற்பத்தி ஆகாமல் இருக்கிறது. அதே மாதிரி தான் உற்பத்தி ஆகுறதுன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு விதை போடுறோம், விதையிலேருந்து முளை விடுறது வந்து அதோடைய சக்தி, அந்த சக்தினால் அது உற்பத்தி ஆகுறது. தன்னுடைய சுபாவத்தினாலேயே அது வந்து தன்னுடைய இயற்கையான விதை ஸ்டேஜிலேருந்து அது முளை விடுறது. ஸோ இது வந்து அதோடைய உத்பவ் அனு உத்பவ். அனு உத்பவ்னா வந்து அந்த சூழ்நிலை இல்லாத பொழுது அது வந்து முளைக்காது, சூழ்நிலை இருக்கும்பொழுது அது முளைக்கும். அதே மாதிரி சூழ்நிலை இல்லாத பொழுது காவியாக மாறாது. அதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தா அந்த வெள்ளை கலர் வந்து காவியாவோ நீலமாவோ மாறும். ஸோ இது வந்து அதோடைய சுபாவத்திற்கு விரோதமாக கிடையாது. அதனால் வந்து நா சக்கிய உபதேச, அதனால் வந்து சுபாவம் மாறாததுங்கிறது உண்மை. இன்ஃபேக்ட் சுபாவத்தினால ஜீவாத்மா பந்தத்தில் இல்லைங்கிறதும் உண்மை. அதனால் அசக்கிய உபதேச நான், அதனால் நான் சொல்கிற உபதேசங்கள் இல்லாட்டி மோட்சத்திற்கான உபதேசங்கள் வேதங்களில் இருக்கிறது, சாஸ்திரங்களில் இருக்கிறது, உபநிஷத்தில் இருக்கிறது வந்து வியர்த்தம் கிடையாது, அதாவது வேஸ்ட் கிடையாது. இது வந்து ஒரு டைம் பாஸ்க்காக இவங்க வந்து எழுதிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. இது எல்லாமே வந்து கனெக்டட், ரொம்ப ஆழ்ந்த தத்துவம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறார் கபிலர். ஸோ இப்போ வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்போ வெள்ளை கலரில் கலர் ஏறுறது, வெள்ளை கலரில் கலர் ஏறுறதும் பந்தத்தில் இருக்கிற ஜீவாத்மா மோட்சம் அடைகிறதும் ஒன்றே கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. பந்தம் மோட்சம் வந்து ஆப்போசிட். வெள்ளையில் கலர் ஏறுறது ஆப்போசிட் கிடையாது. அது வந்து சுவாபாவிகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு விதை வந்து முளை விடுறது வந்து அது இயற்கைக்கு புறம்பான விதி கிடையாது. இல்லாட்டி அது முளை விடுறது வந்து விதை விதைக்கிறோம், அதில் முளை விடணுங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். அதோட பிரயோஜனமே அதுதான். அதனால் பந்தம் மோட்சம் ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால சுவாபாவிகமாக ஜீவாத்மா பந்தத்தில் இருந்தால் அது வந்து மோட்சம் என்றைக்குமே அடைய முடியாது. ஸோ ஜீவாத்மாவோட ஸ்டேஜ் என்னென்னா, ஸ்வபாவமாக அது பந்தத்தில் வரல, ஏதோ ஒரு காரணத்தினால அது பந்தத்தில் இருக்குது. அது என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டு எப்படி வந்து வெள்ளை கலரில் நம்ம காவி மாற்ற முடியறதோ அந்த மாதிரி அந்த காரணத்தை அழிப்பதற்காக அது எதனால் பந்தத்தில் இருக்குங்கிற காரணத்தை அழிச்சிட்டா பந்தத்துலேருந்து வெளில வந்துடும், மோட்சம் அடைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணணும். இது வந்து ஆழ்ந்த தத்துவம். சும்மா அந்த சூத்திரத்தை படித்தா புரியாது. இது வந்து நிறையா விஷயங்கள் வந்து யோசிக்கணும். நிறைய பேருடைய குருநாதருடைய ஆசீர்வாதம், அவருடைய உபதேசங்களை கேட்டு தான் இதெல்லாம் இந்த ஞானம் நம்ம பெற முடியும். இல்லாட்டி இந்த ஞானம் கண்டிப்பாக பெற முடியாது. ஸோ இப்போ அடுத்த சூத்திரத்துலேருந்து என்ன சொல்லுவார்னா, ஓகே இப்போ நீ சிஷ்யன் வந்து அவனுக்கு புரிஞ்சிடும், ஓகே நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சாமின்னு புரிஞ்சிடும் அவனுக்கு. ஸோ இப்போ அடுத்த சூத்திரத்துலேருந்து ஜீவாத்மா எதற்காக பந்தத்தில் வந்தது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆராய்வார். நான் அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.